Puratchi Thalaivar அவர்களுடைய நடிப்புல வெளியான எங்க வீட்டு பிள்ளை திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. இந்த படத்துடைய வெற்றியை தொடர்ந்து விஜயா வாகினி தயாரிப்பு நிறுவனம் Makkal Thilagam அவர்களை வச்சு இன்னொரு படத்தை தயாரிக்க முடிவு பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி Makkal Thilagam அவர்களும் இதே தயாரிப்பு நிறுவனத்துல இன்னொரு படத்துல நடிச்சா நல்லா இருக்கும்னு நினைச்சிருக்காங்க. எந்த கதையை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு Makkal Thilagam அவர்கள் விஜயா வாகினி திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்தின் நிறுவனரான நாகிரெட்டி அவர்கள் கிட்ட ஆலோசனை நடத்திருக்காங்க. அப்ப நாகிரெட்டி அவர்கள் தெலுங்குல என் டி ராமாராவ் அவர்கள் நடித்த கதாநாயகடு என்ற திரைப்படத்தை தமிழ்ல நாம எடுக்கலாம் அப்படின்னு ஆலோசனை சொல்லியிருக்காங்க. தெலுங்குல வெளியான கதாநாயகடு என்ற திரைப்படத்தை புரட்சி தலைவர் அவர்கள் பார்த்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சு போயிருக்கு. ஆனா தமிழுக்கு ஏத்தா மாதிரியும் புரட்சி தலைவர் அவர்களுக்கு ஏத்தா மாதிரியும் மூணே நாள்ல இந்த திரைப்படத்துக்கு தேவையான திரைக்கதையை உருவாக்கியிருக்காங்க. புரட்சி தலைவர் அவர்கள் அரசியல்ல நேரடியா ஈடுபட நினைத்த அந்த நேரத்துல புரட்சி தலைவர் அவர்கள் அதுக்கேத்த மாதிரி இந்த படத்துடைய கதை இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கு மக்கள் எந்த அளவுக்கு வரவேற்பு அளிக்கிறாங்களோ அதே வரவேற்பு அரசியல்லையும் இருக்கும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க புரட்சி தலைவர் அவர்கள்.